பார்த்தீங்கன்னா குட்டி நாய்க்குட்டி, இது எங்கள் டாக்கு போட்டது, குட்டி போட்டுடுச்சு. இது எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்குது. இன்றைக்கி அதுக்கிட்ட இருந்து எடுத்துட்டேன் ராவடி. பார்த்தீங்கன்னா அழகாக பொசு பொசுன்னு இருக்குது. இது தூங்க மூஞ்சி குழந்த குட்டி, தூங்கிட்டே இருக்கு பாருங்க. அழகாக இருக்கா, காலை மடக்கிட்டு. ஹாய், முழிச்சு பாரு, அழகாக இருக்கா? திருப்பி காட்டு. சூ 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 புசு புசு. பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குல்ல குட்டி. இந்த நாய்க்குட்டி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குட்டி பை பை சொல்லு, உங்களுக்கு பை பை சொல்லுமா, சொல்லுடா. நீ பையனாக பொண்ணான்லாம் எனக்கு தெரியாது. ஆ பாய் பாயா.